கிள்ளி கொஞ்சம் விடுங்க அக்கா, கிள்ளி கொஞ்சம் விடுங்க. ஆ கிள்ளி கிள்ளி ஆ கிள்ளி கொஞ்சம் வேறு பாருங்க. ஆ கிள்ளியா? ஆ அச்சா மோனிகா அக்காக்கு மோனிகா அக்காக்கு ஆ கிள்ளி கொஞ்சம் பிறகு கிள்ளியா? ஆ கிள்ளி கொஞ்சங்க. எப்படி தம் கொடுக்கோ வண்டி கடுங்க அம்மா அழுவன் பார்த்தீங்களா? வேண்டாமோ சாப்பாடு வேண்டாமோ? ஏ
எப்போ இருந்துட்டு தான் நான் சமைக்கிறேன். நீங்கள்
அதுதான் கடவுளுக்கு தான் தெரியும். என்ன உன்னை சொல்லி குற்றமில்லை, என்னை சொல்லி குற்றமில்லை, காலம் செய்த கோலமடி கடவுள் செய்த குற்றமடா. இது வந்து நான் இந்த வீடியோவில் வந்து ஒரு முக்கியமான ஒரு விஷயத்தை பற்றியும் வந்து காட்டி சொல்லணும். நீங்கள் நான் வந்து ஏமாந்த மாதிரி வந்து நீங்களும் வந்து தயவு செய்து ஏமாறாதீங்க. அந்த விஷயத்தையும் வந்து நான் உங்களுக்கு வீடியோவில் வந்து காட்டுவேன். அது என்ன இதாண்டு போக்கு இங்கே போக்கு ஒரு க அணுவை கூப்பிட்டு காட்டுங்க. அனு ஜதுவை கூப்பிடுங்க. ஒரு ஜதுவை ஜதுவை இருக்கா கூப்பிடுங்க. ராஜு ஜியாங்க ஜியா ஜீவா கூப்பிடுங்க. ஜீவா கூப்பிடுங்க. தைரியம் இருக்கு, எங்களோட மனசு தைரியம் இருக்கு. அதுலேயே நாங்கள் எல்லாம் செய்வோம்.
மக்களே பாருங்க என்ன நடக்குதுன்னு ரெண்டு மாதிரி தெரிஞ்சாக்கிறது. இவ்வளோ ஈரலும் மாட்டி இருந்ததோ உங்களுக்கு தான் தம்பி.
அப்போ இருக்கு. ஐயோ எனக்கு அதுதான் நான் பார்த்தேன். என்ன வழிகாலம் மழை பெய்யுதுன்னு பார்த்தேன். எனக்கெல்லாம் வீரல் வாங்கிட்டு வந்து தாரீங்களாட்டா மழை பெய்யுது. உட்காரு. அனைவருக்கும் வணக்கம். நான் அனு. நீங்கள் மோனிகா. நீங்கள் போக்கு. ஓகே, இன்றைய தினம் வந்து
அணுவை கூப்பிடுங்க. அணுவை
அனுவோ கம்மி கூப்பிடுங்க. ஓகே, இன்றைய தினம் வந்து நாங்கள் எங்கே நிற்கிறோம்னு பார்த்தீங்கன்னா எங்களோட வீட்டை தான் நிற்கிறோம். மேஜமா வாங்க. ஓகே, இன்றைய தினம் வந்து இன்றைக்கு வந்து ஞாயிற்றுக்கிழமை பொழுதை வந்து நாங்கள் வீடியோவாக வந்து பதிவு செய்யப்படுறோம் என்று பார்த்தீங்கன்னா உண்மைக்கு வந்து நாங்கள் இப்போ ஃபேமிலி வீடியோ வந்து போடுறதே குறைவு. கிட்டத்தட்ட இப்போ ஒரு மாதம் மேலே இப்போ நினைக்கிறேன் போட்டு என்ன பார்த்தீங்கன்னா ஃபுல்லாக வந்து தையல் வீடியோ தான் போட்டு கொண்டு இருக்கிறது. அப்போ இன்றைய தினம் வந்து ஞாயிற்றுக்கிழமை தானே, அப்போ இன்றைக்கு வந்து கடை லீவு தானே. அப்போ நாங்களும் வந்து இன்றைக்கு ஒரு பெம்பலாக வந்து கூட்டு குடும்பமாக எல்லாரும் இருந்து இன்றைக்கு சமைச்சு ஒரு ஞாயிற்றுக்கிழமை பொழுதை வந்து இந்த மாதிரி போகுதுன்றதை தான் இன்றைக்கு வீடியோவில் பதிவு செய்ய போகிறோம். அது மட்டும் இல்லாமல் மழை ரெண்டு வந்து இப்போ என்ன செய்யணும் பார்த்தீங்கன்னா நூடுல்ஸை வந்து ஊற விட்டுட்டேன் வேலைக்கே. இப்போ கரைச்சி கொண்டிக்க நேரம் இல்லை. பார்த்தீங்கன்னா நூடுல்ஸ் ஏஞ்சமாக்கும் மோனிக்காக்கும் காலம் வந்து ரச்சி ரோல் வந்து வாங்கி கொடுத்தாச்சு. இப்போ வந்து நூடுல்ஸ் வந்து போட்டு கொடுக்க போகிறேன். தம்பி குடிக்க என்ன போட்டு தரது? ஒன்று போட்டு தரது. ஓ அக்கா அக்கா ஒரு கிள்ளி கொஞ்சம் விடுங்க அக்கா, ஒரு கிள்ளி கொஞ்சம் விடுங்க. ஆ கிள்ளி கிள்ளி ஆ கிள்ளி கொஞ்சம் வேறு பாருங்க. ஆ கிள்ளியா? ஆ அச்சா மோனிகா அக்காக்கு மோனிகா அக்காக்கு ஆ கிள்ளி கொஞ்சம் பிறகு கிள்ளியா? ஆ கிள்ளி கொஞ்சங்க. எப்படி ம் அவரை கிள்ளி கொஞ்சம் நல்லா நல்ல விருப்பம். இப்போ மோனிகாக்கும் ஏஞ்சலுக்கும் வந்து நூடுல்ஸை வந்து போட்டு கிடக்கு. அவைகளுக்கு வந்து நாங்கள் கேட்டால் என்ன சாப்பாடு? ஓ அனு அனுவன்றான்னு இப்போ என்னை வந்து கூப்பிட்டு கொண்டே இருப்பார். என்னப்பா அங்கே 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 வீடியோவில் பாருங்க, உங்களுக்கு சிரிச்சு விடுங்க வீடியோவுக்கு. சரி, இப்போ வந்து நூடுல்ஸ் வந்து வடிச்சாச்சு. ஓ என்னப்பா அனு அனு ஒன்றோரே கூப்பிட்டு கொண்டே இருப்பார். உண்மைக்கு வந்து தம்பியோட வந்து ஒரு வேலை செய்கிறண்டாவே சரியான வந்து கஷ்டம். வேலை ரெண்டு சமைக்கிறதெல்லாம் சரியான கஷ்டம். என்ன என்னப்பா நூடுல்ஸ் தனக்கும் தரட்டும் மாமா, உங்களுக்கு நூடுல்ஸ் தரேன்.
முடிச்ச
இந்த பார்த்தீங்கன்னா நூடுல்ஸ் ஏஞ்சம்மாக்கும் மோனிகாக்கும் இவ ரெண்டு பேருக்கும் ஒரே மாதிரி தான் சாப்பாடுகள் வந்து விருப்பம். அப்போ காலமாக கட்ட நீங்களும் போய் கடையில் என்ன வாங்கிட்டு வாங்கணுன்றது இல்லை, எங்களுக்கு நூடுல்ஸே வாங்கி தாங்கண்டு. அப்போ சரியென்று கொஞ்சம் நேரம் முன்னம் ரோலும் பாலும் வந்து குடிச்சிட்டுனா இப்போ வந்து நூடுல்ஸ் வந்து போட்டு கொடுக்க போகிறேன். என்னண்ணா உங்களுக்கு என்ன போட்டு தரா? எங்கள் அம்மா பூனை பார்த்துனீங்களா? மியா மியா பார்த்துனீங்களோ? விடிய காலமாக போய் வேமா விட்ட போய் மியா பார்த்துட்டு வருவேன். என்னது? ஆ உம்பா உம்பா சரி. இப்போ நாங்கள் வந்து இப்போ எங்கள் அம்மாவுக்கும் மோனிகாவுக்கும் வந்து நூடுல்ஸை போட்டு கொடுப்போம். அப்புறம் வா சொல்லி விடுங்க, கொஞ்சம் தர பார்ப்போமாண்டு. சாப்பாடு வந்து தீத்தா போகிறேன். சரியான கஷ்டம் தம்பி குடிக்க சாப்பாடு தீத்துற. தம்பி கொடுக்க சாப்பிட்டு காட்டுங்க இருக்கா. தம்பி குடுக்க வண்டி காட்டுங்க. அம்மா அழுவன் பார்த்தீங்களா? வேண்டாமோ சாப்பாடு வேண்டாமோ? ஏ பாமில்ல அம்மா, அம்மா பாமில்ல. இங்கே போக்கு போக்கு. இங்கே அம்மாக்கா ஒருக்கா சாப்பிட்டு காட்டுங்க. எங்களோட செல்ல குட்டியில சாப்பிட்டு காட்ட போதும். அங்கே வீடியோக்கு சாப்பிட்டு காட்டுங்க. ஒரு கஜாவாக இருக்கொண்டு. ஆ சரியா பாருங்க நடிப்பை பார்த்தீங்களோ? அம்மா போகிறேன் பாய். கோவா முன்னோட சாப்பிட்டு தீத்துட்டாம்மா. சரி அவனுக்கு அச்சா பிள்ளை இல்லை பிள்ளை பார்த்தீங்களா? வேண்டாம் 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 தான் நான் சாப்பாடு ஓ அப்படி கொண்டு திரிகிறேன். வேஞ்சம்மாக்கள் சாப்பிட்ற பார்த்துட்டு தனக்கு நூடுல்ஸ் கேட்டேன். வேறு அப்போ ஒரு குறைவு நூடுல்ஸ் நான் கொடுக்குறது இல்லை. அப்போ சரி கண்டி போட்டு தீத்துவமன்றக்கா வந்து பார்த்தேன். வேண்டாமா போக்கு சாப்பாடு வேண்டாமே வேண்டாமா பார்த்தீங்களோ? போக்கு இங்கே போக்கு. ஒரு க அணுவை கூப்பிட்டு காட்டுங்க. அனு ஜதுவை கூப்பிடுங்க. ஒருக்கா ஜதுவை ஜது இருக்கா கூப்பிடுங்க. ராஜு ஜியாங்க ஜியா ஜீவா கூப்பிடுங்க. ஜீவா கூப்பிடுங்க. ஜியா மியா அங்கே பிள்ளை மியா மியா. ஆ இங்கே இங்கே கம்சியை கூப்பிடு. இது மோனிகா கூப்பிடு. அப்படி இப்போ நாங்கள் என்னத்தை பேர் சொல்லி கூப்பிடுறோமோ அது மாதிரி தான் கூப்பிடுவார். என்னைய வந்து அனு அனுன்னு தான் இப்போ அடிக்கடி வீட்டில் வந்து கூப்பிட்டு கொண்டே இருப்பேன். என்ன சோச்சோ சொல்லி நித்திரையாக்குறாரு. நித்தாக்குங்க நித்தாக்குங்க இந்தாங்க சோச்சோ சொல்லி நித்தாக்குங்க சொல்லுங்க. சோச்சோ சோச்சோ சொல்லுங்க. வே சோச்சோ சொல்லி விடுவாவே. இப்படியே வந்து எனக்கு வந்து பொழுது போயிடும். மகள் ரெண்டு பேரோடையுமே பொழுது வந்து போயிடும். இப்போ வந்து தம்பி குட்டி சாப்பிட இல்லையா? சரி அடுத்த காட்டு நாங்கள் என்ன செய்யணுங்கிற பார்ப்போம்.
மக்களை பாருங்கோ, கிழமை நாள் ஃபுல்லாக கடையில் வேலை, ஞாயிறு ஒரு நாள் தான் வீட்டில் வேலை.
கொடுத்து வச்சா ஒரு நாள் நிற்கவே இல்லைன்றால் சொன்னேன் வீட்டில்.
பார்க்குறாங்களுக்கு தெரியும் யார் கொடுத்து வச்சேன், நான் சொல்ல தேவையில்லை.
ஒரு நாள் வேலை செய்கிறக்கே இங்கே வீட்டில் வேலை செய்கிறாருக்கே கடுக்குதண்டா. அதுவும் தேங்காய் திருவி தர மட்டும்.
சி நான் கடுக்கிறேன், எனக்கு சந்தோஷமாக இருக்கிறது.
கொஞ்ச நேரம் தம்பியை வச்சிருந்து சமைக்கிறோண்டா அவ்வளோ கஷ்டப்படுறோம்னு பார்க்கணும்.
அதெல்லாம் நான் சாப்பாடு கேட்குறேன். இங்கே
அப்போ நாங்கள் சாப்பிட்றோம் இல்லையே, உங்களுக்கு சாப்பாடு வேண்டாட்டி
உங்களுக்கு நேரத்துக்கு நேரம் கடையில் பண்ணி தாரம் தானே ஒரு
எங்கள் கடையில் வாங்கி சாப்பிட்றேன்.
காலையில் என்ன சாப்பாடு?
காலமண்டே ஞாயிற்றுக்கிழமை கடை சாப்பாடு தான்.
நைட்டு
மனசு
நைட்டு
சரியா?
நேற்று புட்டு.
ம்
திருவேலை நல்ல திருவேலை தானே. அப்போ திருவி தரணுன்ற அவசியம் இல்லை. டக்குன்னு திருவி சமைக்கலாம்.
அதான் இன்றைக்கு மட்டும்தான் தெரிய தந்தது.
எனக்கு இது திருவிழா புதுசாண்டை வேணும் தந்ததை மறந்து போட்டீங்க.
ம்
இப்போ திருவு ஆசையாகிறது. பழைய திருவையில் நான் தானே ஃபுல்லாக திருவுறது. நான் என்ன செய்ய போகணும்டா, இரவில் வந்து மரக்கறிகளை வெட்டி வச்சுட்டு தேங்காயை திருவி எல்லாம் பிரிச்சுக்க வச்சுட்டு போனோம்னு சொன்னால் சமைக்கிறதுக்கு உங்களுக்கு சுகமாக இருக்கும். ஏன்னா ஏன் பிறகு உங்களையும் கஷ்டப்படும் உங்களையும் கஷ்டப்படுத்துவாங்க.
ஏ நீங்கள் இரவில் வீட்டில் நிற்கிற நீங்களே இல்லையே? இல்லை இரவில் நீங்கள் வீட்டில் நிற்கிற நீங்களா?
இரவில் வீட்டில் நிற்காம காட்டுக்கே நிற்கிறேன்.
இரவில் வீட்டில் நிற்கிற ஆக்கள் தான் செய்யலாம்.
ஒன்பதரை பத்து மணிக்குள்ளே வீட்டில் நிற்கிறேன். அதுக்கு பிறகு வந்து சரி கொஞ்சம் கஷ்டப்படுவோம், என்ன செய்யறது.
ம் அவ்வளோத்துல அவங்களுக்கு கஷ்டப்பட தேவையில்லை.
அது மரக்கறி எல்லாத்தையும் வெட்டி தேங்காய் எல்லாத்தையும் திருவி வச்சு விட்டா உங்களுக்கு சமைக்கிற வச்சு வந்தானே.
எங்களுக்கு அவ்வளோத்துக்கு தேவையில்லை. எங்களுக்கு கை இருக்குது, கால் இருக்குது, மனசு வலிமை இருக்குது, தைரியம் இருக்குது. எங்களோட மனசு தைரியம் இருக்குது. அதுலேயே நாங்கள் எல்லாம் செய்வோம்.
மக்களே பாருங்கோ என்ன நடக்குதுன்னு மாதிரி தெரிஞ்சாங்க. தேங்காய் திருவுறது ஒரு குற்றமும். நான் சரி ஞாயிறில் வீட்டில் நிற்கிறதானே கறியில் வெட்டி கொடுத்து கடையில் தெருவுக்கு போய் வந்து தேங்காய் திருவி கொடுக்க அதுவும் வேண்டாம் அவாவுக்கு.
நான் செய்வேன் தானே எனக்கு.
ஆ அதான் செய்வேன் ரெண்டு ஓட்டு வீடியோ பிடிச்சி கொண்டிருக்கிறீர்கள்.
ம் என்ன செய்கிறோம் தங்க நான் சொல்லலையே, நீங்கள் அடுத்த திடீர்னு என்ன செய்கிறது?
நான் திருக விட்டுட்டு எனக்கு ஒரு மனச்சாட்சி ஒன்று இருக்குது தானே.
உங்களுக்கு மனசாட்சி இருக்கோ? மனசில் கையை வச்சு சொல்லுங்க பார்ப்போம்.
இருக்கு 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 சரியே.
ம் சரி, அடுத்த கட்டம் என்ன நடக்குன்னு பார்ப்போம். வந்து இன்றைக்கி மதிய நேர சமையல் என்னென்னு பார்த்தீங்கன்னா வெள்ளை சோறும், அதாவது வந்து மாட்டு இறைச்சி கறி. அதாவது வந்து பார்த்தீங்கன்னா மாட்டு இறைச்சி வதம் வந்து வெட்டி எல்லாம் வடிவாக கழுவி வச்சிருக்கு. அதே மாதிரி இதுக்கு என்னென்னு பார்த்தீங்கன்னா ஈரல் இருக்குது. இந்த ஈரல் வந்து யாருக்குன்னு பார்த்தீங்கன்னா எங்களோட தம்பி குட்டிக்கு. ஏஞ்சம்மா வந்து ஈரல் சாப்பிட்றீங்க.
இங்கே தம்பி குட்டிக்கு இவ்வளோ ஈரலும் இருந்ததோ உங்களுக்கு தான் தம்பி.
அப்போ இருக்கு. ஐயோ, எனக்கு அதுதான் நான் பார்த்தேன். என்ன வழிகாலம் மழை பெய்யுதுன்னு பார்த்தேன். எனக்கெல்லாம் வீரல் வாங்கிட்டு வந்து தாரீங்களாட்டா மழை பெய்யுது. கடவுள்,
எப்போ இருந்துட்டு தான் நான் சமைக்கிறேன். நீங்கள்
அதுதான் கடவுளுக்கு தான் தெரியும். என்ன உன்னை சொல்லி குற்றமில்லை, என்ன சொல்லி குற்றமில்லை, காலம் செய்த கோலமடி கடவுள் செய்த குற்றமடா. நான் பாட்டு பாடணும், என்ன செய்வோம்? சரி விடுங்க. ஓகே, அடுத்ததாக வந்து பார்த்தீங்கன்னா வாழைக்காய் வெள்ளைக்கறி, கத்தரிக்காயும் வாழைக்காயும் வெள்ளைக்கறி. அப்புறம் பார்த்தீங்கன்னா தக்காளி பழத்தில் ஒரு சம்பல், சின்ன வெங்காயம் போட்டு சம்பல் செய்தால் நல்லா இருக்கும். நிறையா தக்காளி பழமும் மற்றது தக்காளி பழம் மெயினாக வந்து சம்பலுக்கும் மற்றது வந்து ரச்சி கறிக்கு நல்லா இருக்கும். ரச்சி கறிக்கும் போட்டால். அப்புறம் இது என்ன ஒரு கரெக்டு இருந்து நினைப்பீங்க. இது வந்து தம்பி குட்டிக்கு சொதி வைக்கப்புறம் அந்த சொதிக்குள்ளே வந்து இந்த கரட்டையை வந்து போட்டு தம்பி குட்டிக்கு வந்து இரவுக்கும் எடுத்து மதியத்துக்கும் வந்து எடுக்கலாம்ன்றியா இதை வந்து போட்டேன். இப்போ வந்து நான் வந்து என்ன செய்ய போறேன்னு பார்த்தீங்கன்னா சமைக்க வந்து போகிறேன். அதாவது வந்து வாழைக்காயும் கத்தரிக்காய், உண்மைக்குமே வாழைக்காயும் கத்தரிக்காய் வந்து ரச்சி கறிக்கு, மாட்டு இறைச்சி கறிக்கு வந்து நல்லா இருக்கும். குழச்சி சாப்பிட ஒரு லெவலாக இருக்கும். அது மட்டும் இல்லாமல் இன்றைக்கு கிளைமேட்டும் வந்து நல்லா இருக்குது. எனக்கு வந்து பிடிச்சிருக்கு. நல்ல வெளியில நல்ல மழை பெய்யுது சோ சோண்டு. அப்போது அதான் போய் குளிச்சுட்டு வந்தேன் நான் கடா ரெண்டு போய் டக்குன்னு குளிச்சுட்டு வந்தாச்சு.
குளிச்சிருக்கலாம் பண்டே.
தம்பி குட்டி அதே விட வந்து தம்பி குட்டியை வந்து நித்திரையாக்கி இல்லாட்டி இப்போ இதில் இருந்து கதைக்க விட மாட்டேன். உண்மைக்கு வந்து நான் இந்த வீடியோவில் வந்து ஒரு முக்கியமான ஒரு விஷயத்தை பற்றியும் வந்து காட்டி சொல்லணும். நீங்கள் நான் வந்து ஏமாந்த மாதிரி வந்து நீங்களும் வந்து தயவு செய்து ஏமாறாதீங்க. அந்த விஷயத்தையும் வந்து நான் உங்களுக்கு வீடியோவில் வந்து காட்டுவேன். அது என்ன இதாண்டு சரியான ஏமாற்றம், சரியான மனக்கவலையும் சொன்னால் நம்ப மாட்டீங்களா?
என்ன
அதால் வந்து நான் சாப்பிடக்கூடிய இல்லாண்டாண்டு சரியான கவலை எனக்கு.
ஏ
வசந்துக்குரியது என்னன்னு தெரியாது. ஆனால்
அநியாயமாக்கினா இன்றைக்கு அடி தான் விழுமே. இது அநியாயமாக இருந்தா
சரியான கவலை தான். என்ன செய்கிறது? ஏமாத்துற ஆக்கள் இப்படியும் இருக்கணும், ஏமாறுறதுக்கு நாங்களும் இருக்கிறோம். எங்களை போல ஆக்கள் இருந்தால் ஏமாறதான் வேணும். ரெண்டு முடிவெடுத்துட்டேன் முடிவெடுத்துட்டேன்னு சொல்கிறேன். சாரி,
ஒவ்வொரு முறையும் முடிவெடுத்து முடிவெடுத்து ஏமாந்து தான் இருக்கிறீர்கள்.
சரி பார்ப்போம் என்னன்ட்டு. இப்போ வந்து நான் வாழைக்காய் வந்து வெட்டுறேன். வாழைக்காய் எங்களோட அம்மா அப்பாவும் சொல்லுவா தண்ணிக்க போடணும் டக்குன்ட்டு. வாழைக்காயையும் கத்தரிக்காயும் வெள்ளக்கத்தரிக்காய் வந்து இப்போ வெட்டி கொண்டிருக்கிறேன். ஏஞ்சு குட்டியும் மோனிக்காவுக்கும் இன்றைக்கு நல்ல சாப்பாடு. மோனிகா அப்புறம் சொதி சாப்பிட்றீங்களா? ஏனுங்கோ நீங்கள் ஏன் இந்த வீட்டு அப்படியே தெரியுமோ? இரவுக்கு வந்து புட்டை வச்சு விட்டேன்டா நல்லா இருக்கும் வெள்ளை மாவு.
ராத்திரி புட்டு காணாது, ஒரு கொஞ்சம் தான் வச்சிருந்தேன் எனக்கு.
அது வந்து என்ன நடந்ததுண்டா, நேற்று வந்து உண்மைக்குமே வந்து இரவு சாப்பாடு செய்கிறதுக்கு வந்து தம்பி குட்டி வந்து நித்திரையும் போகலை, பின்னேற நித்திரை. அப்போ ரை பண்ணியும் பார்த்தேன் சரி வரல. அப்போ மூத்தக்கா வந்து நின்றுவா. மூத்தக்கா நின்றடியா ஓரளவு வந்து எனக்கு தம்பி குட்டியை நித்திரை ஆக்குறதுக்கு நித்திரை ஆக்குறதுக்கு வச்சு கொண்டு நின்றடியா கொஞ்சம் டக்குன்னு சமைக்கிறதுக்கு வந்து சுகமாக இருந்துச்சு. அப்போ மழை மலண்டு மாவு எடுத்து வாட்டினேன் நான் தான். அப்போ அந்த அவசரத்தில் அளவு கணக்கு இல்லாமல் வாட்டி விட்டேன். அப்போ கொஞ்சம் காணாமல் போயிட்டு அதான் நடந்தது. உண்மைக்குமே வந்து சரியான கஷ்டம் தம்பி குட்டியோட வந்து சமைக்கிறது. ஏன்னா அவன் எந்த நேரமும் இப்போ என்னத்தான் சட்டையில் பிடிச்சி கொண்டு என்னோட சாப்பிட குடி தண்ணியை விட மாட்டுது. நான் நித்திரையான டைமுக்குள்ளே சாப்பிட்டா சரி, இல்லாட்டி இப்போ வந்து சாப்பாட்டுக்கு கை வைக்கும் எல்லாம் செய்யும். அப்போ பேசவும் பாவமாகவும் இருக்கும் மனசுக்கு. பேசி போட்டு பூரா கவலைப்படும். இப்போ பார்த்தீங்கன்னா இப்போ கரெக்டும் வந்து உறைஞ்சி கொண்டிருக்கிறேன். இல்லை ஏமாந்த விஷயத்தை வந்து எடுத்து கொண்டு வந்து காட்டுறேன் பாருங்க.
அப்போ ஏமாந்த விஷயத்தை சொல்லுங்க.
இல்லைங்க அப்படியே இப்போ இது வந்து ஒரு பக்கம் இருக்கட்டும், நான் உங்களுக்கு அந்த ஏமாந்த விஷயத்தை உங்களுக்கு எடுத்து கொண்டு வரேன். நான் சொன்ன வீடியோலேயே உண்மையுமே வந்து நான் ஏமாந்த விஷயம் என்னன்னு பார்த்தீங்கன்னா இந்த இந்த க்ரீம் உண்டால வந்து நான் சரியாக வந்து ஏமாந்துட்டேன். அதாவது வந்து இந்த டிக்டாக்ல வந்து இந்த வீடியோ வந்து நிறைய பேர் வந்து போய் கொண்டிருந்தது. இந்த வீடியோ அந்த க்ரீமை பற்றி. இது ஒரு ஜெல், இந்தா இது ஒரு ஜெல். இதில் வந்து ஒரு வெள்ளை க்ரீம் மாதிரி கொண்டு வரும். இந்தா பாருங்க வந்து காட்டுறேன். இந்தா ஜெல்.
ஜெல்.
இந்த ஜெல் வந்து உண்மைக்குமே வந்து அந்த நிறைய பேர் வந்து வீடியோ வந்து டிக்டாக்ல வந்து போய்கொண்டே இருந்தது. நிறைய அந்த அதாவது வந்து பார்த்திங்கன்னா இந்த இந்த கை இவ்விடம் இருக்குல்ல, இந்த இவ்விடங்கள், இந்த கழுத்து இவ்விடம் எல்லாம் சரியான அந்த கருப்பாக இருக்கிற ஆட்களுக்கு வந்து கை இதெல்லாம் அந்த அந்த இந்த இப்படி அடையாளங்கள் இருக்கிற இடங்கள் எல்லாம் போட்டு தேக்கினோம். உண்மைக்கும் அந்த வீடியோவில் நான் அந்த வீடியோவை வந்து உங்களுக்கு நான் வந்து இந்த வீடியோவில் வந்து போடுறேன் கண்டிப்பாக வந்து அந்த விஷயத்த இதில் வச்சு இப்படி தேய்க்கணும். இப்படி தேய்க்க என்ன செய்யுது, அந்த கருப்பு உடனே அந்த எடுக்குது, அந்த அடையாளங்களில் இருக்கிற கருப்பு எல்லாம் வந்து உடனே எடுக்குது. அப்போ நானும் உண்மைக்குமே பார்த்தேன், நிறைய பேர் இந்த வீடியோ வீடியோ டிக்டாக்ல வந்து நிறைய பேர் வந்து இந்த வீடியோ போ போட்டு கொண்டிருந்தேன் இந்த க்ரீமை. அப்போ நானும் நினைச்சேன் உண்மைக்குமே வந்து இது ஒரு அவ்வளோத்துல வந்து வீடியோவில் அப்படி பப்ளிக்காக வந்து போடி நம்ம உண்மைக்குமே வந்து இப்படி தான் இது வந்து எடுக்குதுன்னு நினச்சி நானும் வந்து இந்த இதை வந்து ஆர்டர் பண்ணினான். இந்த ஜெல்லை வந்து ஆர்டர் பண்ணான். அதை வந்து ஒயிட்னிங் ஜெல்லுன்னு சொல்லி ஒரு ஜெல் அப்போ வந்து ஆர்டர் பண்ணினான். ஆர்டர் பண்ணிவிட்டு அப்போ என்னோட வந்து எனக்கு கொஞ்சம் தெரிஞ்சாகணும்னு சொல்லிச்சுன்னா இந்த ஜெல் வந்து உண்மைக்குமே நாங்களும் வீடியோ பார்த்து நாங்கள் நாங்களும் வந்து ஆர்டர் பண்ண போகிறோம்னு சொல்லிச்சுன்னா அப்போ நான் தான் ஃபஸ்ட்டு வந்து ஆர்டர் பண்ணினான். அப்போ என்ன பார்த்துட்டு தான் அவங்களும் வந்து ஆர்டர் பண்ணியிருந்தேன். அப்போ நான் அவங்களுக்கும் வந்து கால் பண்ணி சொன்னேன் நான் என்ன விஷயம் நடந்தேன்னு. பார்த்தீங்களா, இதுதான் அந்த ஜெல். உண்மைக்கும் அந்த வீடியோ நீங்கள் நான் அந்த வீடியோவில் வந்து இணைச்சி விடுவேன் பாருங்க. அப்படி ஒரு ஜெல் இப்படி போட்டு வந்து தேய்ச்சி கொண்டு அப்படி ஒரு கருப்பெல்லாம் கொட்டுனுது. அப்போ நானும் அதை பார்த்த ஆசையில் வந்து உண்மைக்குமே ஒரு சரி கொண்டு தானேன்னு சொல்லி போட்டு ஆர்டர் பண்ணேன். ஆர்டர் பண்ணி ஒரு மூன்றாம் நாள் வந்து இந்த ஜெல் வந்து இந்த கையில் வந்து கிடைச்சோம். உண்மைக்குமே கிடைச்ச நேரம் வந்து வந்து உடனே இதை கவலைப்பட்டுட்டேன்னு பார்த்தீங்களா, இந்த காட்டின ஜெல்லுக்கும் இந்த ஜெல்லுக்கும் எவ்வளவோ வித்தியாசம். உண்மைக்குமே அந்த அந்த வீடியோவில் காட்டின ஜெல் வந்து ஃபுல்லாக ஆரஞ்சு கலர் போத்தல். இது வந்து பாருங்க அப்படியே வெறும் டூப்ளிகேட். இந்த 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 ஸ்டிக்கர் மட்டும் அவங்க வந்து என்ன செய்கிறாங்க, அந்த மூணு படத்தில் இருக்கிற அந்த ஸ்டிக்கரை மட்டும் இப்படி ஒட்டி போட்டு வெறும் வெள்ளை போத்தல் இந்த வெறும் வெள்ளை டியூப்பில் வந்து தந்துருக்குறாங்க. ஆனால் அந்த வீடியோவில் பாருங்க ஃபுல்லாக ஆ எந்த ஆன்லைன் தெரியும் தான்.
எந்த ஆன்லைன் எந்த ஆன்லைன்னு தெரியுமோ?
ஓ அப்போ வந்து அதை வந்து நான் வீடியோவில் சொல்ல விரும்பலை. ஓகே, நான் இந்த வீடியோவில் இதெல்லாம் நான் பார்த்தேன் டிக்டாக்லண்டு. அப்போ உண்மைக்குமே வந்து சரியான அவங்க வந்து சில வழியில் ஒரிஜினலாக தான் இருந்தீங்க நம்ம நினைக்கிறேன். ஏன்னா அந்த அந்த வீடியோவில் பார்த்து நான் அப்படி செய்வாடுது.
அப் அப்படி ஒன்றும் இல்லை, அதெல்லாம் சும்மா பேக்காட்டு.
மற்றது அந்த டியூப்பும் வந்து டியூப்பும் வந்து ஆரஞ்சு, ஃபுல்லாக ஆரஞ்சு. ஆனால் வந்து வந்து கிடைச்சதை பாருங்க, எனக்கு வந்து வெறும் வெள்ளை டியூப். இந்த வெள்ளை கிரீம் அது வந்து ஆர்டர் பண்ணி எடுத்தேன் நான்.
எவ்வளோ பண்ணியல்
அப்போ உண்மைக்குமே வந்து மனசு கவலை. உண்மைக்குமே எடுத்த நேரத்துலேருந்து நான் இது போடவே இல்லை, சும்மா போட்டு போட்டு தான் இப்போ அதை நான் அது ஒன்றுமே இல்லை, எல்லாம் பச்சை போய் அதுலேருந்து நான் இது பாவிக்கிறதே இல்லை. எனக்கு இந்த போத்தலை கண்டோன்னு நினைச்சேன்னா இது வந்து டூப்ளிகேட்டுன்ட்டு. ஏனண்டா அதுக்கு வந்து பொட்டியோட வச்சு எல்லாம் வச்சு
இல்லை, அதுவும் எடுக்காது, அதுவும் எடுக்காது, ஒரு நாளும் எடுக்காது, அதுவும் எடுக்காது.
சில சொல்லி கொண்டு இல்லை எனக்கு வந்து. ஆனால் இப்படி வந்து தயவு செய்து வந்து செய்யாதீங்க. யாருண்டாலும் மணியாக காசை கொடுத்து நாங்களும் வந்து அந்த வீடியோ பார்த்து எத்தனை பேர் எடுத்தேன், நிறைய பேர் எடுத்தேன்.
ஐயோ, ஒருத்தரும் செய்ய மாட்டோம், உங்களை தவிர ஒருத்தரும் செய்ய மாட்டோம். எவ்வளோ கடத்து நீங்கன்னு சொல்லுங்க ஒன்பாவும்
விலையை ஒன்றும் வந்து சொல்லலை, நேரில் இதெல்லாம் விலையெல்லாம் வந்து சொல்லக்கூடாது.
சொல்லுங்க. இல்லை சொல்லணும், இல்லை இல்லை சொல்லணும்.
ஆஹா, விலை சொல்ல மாட்டேன், ஓரளவான குறைவான இதுதான் விலை தான். அப்போ
அப்போ அந்த குங்குமாரி தைலம் ஆர்டர் பண்ணி எடுத்தீங்க, அதுவும் பூசுற இல்லையே.
அது பிரச்சனை, அது ஒரு இல்லை, அது பூசுறேன் உண்மைக்குமே வந்து அது பிரச்சனை இல்லை. அது வந்து அவ்வளோ இதில் இதான இதண்டும் இல்லை. இதுதான் மனசுக்கு உண்மையாக கவலையாக போயிட்டு எடுத்தோடனே தெரிஞ்சுட்டு இது வரும் கூடாதுண்டு. இப்படி வந்து தயவு செய்து வந்து செய்யாதீங்க. உண்மைக்குமே யாருண்டாலும் இந்த பாருங்க வடிவை பாருங்க, இந்த இதை வந்து ஆர்டர் பண்ணி எடுக்காதீங்க. அதுக்காகத்தான் நான் வந்து
ஆ, நீங்கள்லாம் எல்லாருக்கும் சாம்பிளாக இருக்கிறீங்களே, என்ன காசுகள் நிறைய இருக்குது தானே.
நாங்கள் வந்து சரி
அப்போ எடுத்த ஒருக்கா சாம்பிள் பார்த்துட்டு ஆக்களை சொல்லுவீங்க கூடாதோ நல்லதுண்டு.
சரி சரி அது பரவாயில்ல. ஒரு ஆள் ஆள் ஒரு ஆள் நான் ஆர்டர் பண்ணி ஒரு ஆள் அழிஞ்சாலும் பரவாயில்ல, மற்ற ஆட்களை அழிய விடாமல் எல்லாரும் வந்து ஒரு திடீர்னு எல்லாரும் வந்த இந்த தரங்களுக்கும் ஆர்டர் பண்ணி எடுத்து தர சொல்லி இப்போ நான் தான் நான் வேண்டாம், முதல் நான் ஆர்டர் பண்ணுறேன், எல்லாரும் யூஸ் பண்ணி பார்ப்போம்.
அதுதான் சொல்கிறேன், அதுதான் சொல்கிறேன். ஓ ஓ ஏன்டா ஏன்னு சொல்லுங்க அப்போ.
எல்லாரும் வந்து யூஸ் பண்ணி பார்ப்போம். என்னோட கையில் காசு இருந்துச்சு, சரி நான் முதல் ஆர்டர் பண்ணேன், நான் இதில் பாதி தரலாம்னு சொன்னாங்க.
ம்
அவங்களுக்கும் அவங்களும் வந்து பார்த்துட்டு ஐயோ கடவுளே இந்த காசு தப்பிட்டது நல்ல காலம்னு சொல்லிட்டு போனாமா.
ம்
அப்போ அதுலேயே எல்லாரும் வந்து காப்பாற்றின மாதிரி போயிடுச்சு, அது பரவாயில்ல.
உண்மைதான்.
இனி வந்து நான் இந்த ஆன்லைன் ஆர்டர்ன்றது அந்த பகுதிக்கு வந்து போக மாட்டேன்ற முடிவு எடுத்துட்டு
அப்போ ஏதோ ஒன்று ஃபேஸ்புக்கில் இன்னொன்று ஆர்டர் பண்ணி கிடக்கு, உங்களோட வாட்ஸ்அப்பில் பார்த்தேன்.
இல்லை ஒன்றும் ஆர்டர் பண்ணல, இல்லை கடவுளை ஒன்றும் ஆர்டர் பண்ணல. இந்த இதோட எனக்கு வந்து வெறுத்து போட்டு
அந்த விதைகள் கொஞ்சம் ஆர்டர் பண்ணியிருக்கீங்க போல இருக்கு, அந்த பூங்காண்டு விதைகள்
இல்லை இல்லை அது ஆர்டர் பண்ணல நான். அது வந்து அதனாலும் ஓரளவு பூங்கண்டு வரல, அது என்னன்னு தெரியல, எல்லாமே வருது போடுறாங்க இந்த ஆன்லைன் ஆர்டரால. தயவு செய்து இப்படி
எத்தனை முறை சொல்லிட்டீங்கன்னு சொல்லுங்க. அந்த ஆன்லைன் வறுத்து போட்டது வறுத்து போட்டதுன்னு அந்த மொப்பர் எடுத்ததுலேயே சொன்ன நீங்கள்.
இல்லை ஆன்லைன் வருது உண்மையை இந்த இப்படி ஒரு வீடியோ அதை விடுங்க, அது வந்து பரவாயில்ல. இதை கிரீமால வந்து சரியா கவலைக்கு உட்பட்டுட்டேன்.
ஜே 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 ஜே
அப்போ நீங்களும் வந்து இதை வந்து மாறாதீங்க. உண்மையை ஃபுல்லாக போலி இந்த பாருங்க, அவங்க அந்த ஃபோட்டோ இருக்கிற மட்டும் வடிவாங்க.
விடிய கேட்க என்ன சொன்ன நீங்கள்?
அதான் என்ன
நான் என்னடா ஒரு போத்தல் விடிய அதில் கிடக்குன்னு ஒரு இடத்துக்கு கேட்க அது ரொஷானி தந்ததாம் என்று சொல்லி எல்லாம் பேக்காட்டி போட்டு பார்த்தீங்களா? அதான் சொல்கிறது.
நான் ஏன் போய் சொல்லணும்டா வீடியோவில் போய் சொல்லுவேன் வசந்த், ஏன் சொல்லல?
அது இப்போ நீங்கள் சொன்ன நீங்கள் விடிய எனக்கு போய் தானே சொன்ன நீங்கள் நான் பேச போனேன்டாகும்.
சரி அதெல்லாம் இல்லை. அப்போ வந்து தயவு செய்து யாருமே வந்து மாறாதீங்க. சமையல் வந்து முடிவு கட்டத்துக்கு வந்துட்டு இப்போ ரச்சி கறி வந்து அடுப்பில் வச்சேன்னா அப்போ இப்போ வந்து ரெண்டு குட்டி சிலை வந்து இந்த மழை தானே, அப்போ சுடு தண்ணி வச்சு தான் நாங்கள் கொடுத்து நாங்கள் குளிக்க வைக்கிறோங்க. நான் முனிக்கா குளிச்சீங்களே? சும்மா சொல்லக்கூடாது.
குளிச்சேன். அப்போ ரெண்டு பேருக்கும் சுடு தண்ணி வச்சு கொடுத்தா குளிச்சுட்டு ரெண்டு பேரும் பாருங்க ஒரே மாதிரி ஜட்டியோட இருக்கணும். அப்போ ஆக்களுக்கு வந்து இப்போ என்ன செய்ய போகிறேன்னு பார்த்தீங்கன்னா ரெண்டு பேருக்கும் தலை அழுத்து கட்டி விடட்டுமா? தலை அழுத்து கட்டி விடுறதோ மோனிகா? அப்போ லீவுக்கு அதுதான்.
மோனிக்கா கதைச்சாலும் ஏஞ்சல் கதைக்கிற ஆள் இல்லை.
அப்போ லீவுக்கு எங்கே போனீங்க? இந்த முறை லீவுக்கு உண்மைக்குமே பிள்ளைகளை விடுறது, லீவு விடுறது, ஒரு மாதம் லீவாண்டு எங்கேயாலும் பிள்ளைகளை வந்து கூட்டிகிட்டு போகணுமெண்டு. ஆனால் ஒரு இடம் வந்துமே கூட்டிகிட்டு போகிற இல்லை நாங்கள்.
மழை இல்லை.
இல்லாட்டி மட்டும் கூட்டிகிட்டு போவினோம் என்ன?
இந்த ஞாயிறுலாம் கூட்டிக் கொண்டு போகலாம்.
ஞாயிறு ரெண்டில் எங்கேனா கூட்டி கொண்டு போகணும் ஒரு நாள் ஒதுக்கி. அதுகளுக்கு பாவம் தானே.
டியூஷனுக்கு தான் போனாங்க.
டியூஷனுக்கு தான் போனீங்க. என்ன கவலை தான் கடவுளே, என்ன செய்வோம்? ரெண்டு ஒரே மாதிரி வாக்கும் வாக்கும் ஒரே மாதிரி சட்டை. மோனிகா குட்டிக்கு இந்த தலையை எடுத்துட்டு என்ன மோத பாப்பா. மோனிகா குட்டிக்கு நல்ல தலைமுடி, நல்ல ஐ.
ரெண்டு பேருக்கும் அடர்த்தியான.
ரெண்டு பேரும் ஒரே குணங்காலமான. மோனிகா எத்தனை நம்பர்?
மாறாங்க.
அட மோனிகா ஆறு, ஏஞ்சம்மா மூன்று, கம்சியா மூன்றுண்ணா. ஆ இப்போ மோனிகா எந்த நிலையிலையும் வடிவாக இருப்பாளாம். ஆறாம் நம்பர்காரர் எந்த நிலையிலும் வடிவாக இருப்பினமா. மூன்றாம் நம்பர்காரர் அமெரிக்கா நாக்கலாம். அது உண்மை கதை தான். ஏஞ்சம்மா அமைதி தான். என்னஞ்சு என்ன மோனிகா எல்லா தலைமையிலும் சேர்த்து அம்மா அழுக்கிறவா
நீ எப்படி நான் இருப்பா.
எப்படி நான் இழுப்பாவோ? மோனிகாவுக்கு எல்லா முடியும் சேர்த்து இழுப்பான், வடிவாக இருக்கும். என்ன மோனிகா என்ன வைக்கணும் மோனி குட்டிக்கு? எப்போ முடியும் நீ
ஏ மோனிக்கா வந்து தூக்கணத்தோட பள்ளிக்கும் போகலாமோ?
மனும் அது இப்போ லீவ் வந்தாடியே போகுது.
சு சுதந்திரத்தை பார்த்தீங்களோ? மோனிகாவுக்கு லீவுக்கு தோடு தூக்கணும் கொடுத்து கூடாக்கு.
ஏஞ்சம்மா அந்த தூக்கணத்தையும் எடுத்து போட்டுவிடுவோமே.
ம் சரி வா, கொஞ்சம் புழுகுது தலைமுடி. சரி அப்போ நீ எல்லோரும் ரெண்டு பேரும் இப்போ குளிச்சிட்டிங்க, கொஞ்சம் நேரம் விளையாடுங்க. டக்குண்டு வந்து கறி வந்து அடுப்பில் இருக்குது. சமயம் முடிய சாப்பாடு தான் எல்லாம் பிள்ளைகளுக்கு என்ன முன்னு குட்டிக்கிட்டு எங்கட விட்டு நிற்கிறேன்டா விருப்பம். இப்போ என்ன வாங்க குலசிப்பில் வேறு தானே? இந்த வருஷம் குலசிப்பு, வர வருஷம் வர வருஷம் என்ன ஆறு வருஷம் குலசிப்பில் தான் இப்போ வகுப்புகள் அடிக்கடி வைக்கணும்.
அடுத்த
சரி அப்போ நாங்கள் வந்து அடுத்த கட்டாக்களெல்லாம் சாப்பிடக்க பார்ப்போம் என்ன. நேர சாப்பாடு வந்து தயாராகிட்டுது. பார்த்தீங்கன்னா வெள்ளை சோறு, அப்புறம் வந்து அப்புறம் வர தாங்க. ஓய் அனுபவம் பார்த்தீங்களா வெள்ளை சோறு, அப்புறம் வந்து கத்திரிக்காய் வெள்ளை பால் கறி, அப்புறம் பார்த்தீங்கன்னா இந்த மாட்டு இறைச்சி கறி பிரட்டல். அப்படியே வந்து பார்த்தீங்கன்னா இதுக்குள்ளே என்ன இருக்குது? தக்காளி பழ சம்பல். இது வந்து பொக்குண்டுக்காக தயார் செய்த ஈரல் சொதி. இது வந்து இப்போ பொக்குண்டுக்கு சாப்பாடு தான் தீத்திட்டேன் வேலைக்கு ஒழும்பிட்டேன் நித்திரையால். அப்போ ஏஞ்சம்மாக்கும் மோனிக்காக்கும் வந்து பசிக்குதான். அப்போ ரெண்டு பேருக்கும் வந்து சாப்பாடை வந்து போட போகிறேன்.
மோனிகா என்னென்ன கறி விடுற பிள்ளைக்கு?
என்னென்ன கறிக்காச்சு?
கத்தரிக்காய், வெள்ளைக்கறி, சம்பல்,
ரெண்டு பேர் தானே.
மீன், சாரி இறைச்சி கறி. ஈரல் சோறு சாப்பிடுவீங்களா?
ஆ இல்லை, சொதி வேண்டாம்.
ஈரல் சோதி ஈரல் சோறு சாப்பிட மாட்டீங்களா? அப்போ ஏஞ்சம்மாக்கு இன்னும் ஆ நீங்கள் ஒரு பொ பொக்குண்டோக்கு பார்த்துக்கொண்டு மோனிகா வேறுமா இதில் ஏறி போகிறான்.
நோ.
அதான் பையன் கடவுளே. அவையில் சாப்பாடுண்டாலும் அவையெல்லாம் கொஞ்சம் கொஞ்சமாக ரெண்டு பேரும். என் வெள்ளை சோறு தானே கொஞ்சம் குளிய விட்டு தான் எடுத்தது. ஆக முட்டை அடுக்கல.
ஓய் உங்க
அப்பா டேய்
ஓய்
ஏஞ்சம்மா இந்த சாப்பாடு தான் ரொம்ப இருக்க போகுது. அதுக்கெல்லாம் போச்சு.
ஓய்
ஓய் ஓ
உம்மாளே சத்தத்தை
கூப்பிட ஆடே.
டேய் அம்பதி
புளி தேசி புளி விட மறந்துட்டேனே. அம்மால அம்மால. சரி சரி.
டேய் அப்பா. ஓய் என்னப்பா வரட்டாம் என்ன வரட்டாம்.
ஓய் ஓ வரேன். ஓ ஓ ஓ சரி. மோனிகா பிள்ளைக்கு வெங்காய சம்பல் விருப்பம் இல்லை, தக்காளி பழ சம்பல்.
போடுங்க எல்லாத்தையும் போடுங்க.
சரி
ஓ பாரேன்.
அம்மா எனக்கும்.
இது ஏஞ்சம்மா இவருக்கு சின்ன சின்ன ரச்சியால எடுக்கணும். இவருக்காக பெருசு கடிச்சு சாப்பிடுவாங்க. யார் கூப்பிட்டாது அப்பா டே என்று. ஏஞ்சம்மாக்கு தக்காளி பழ சம்பல் போடுறேன். என்ன ஏஞ்சம்மாக்கு தக்காளி பழ சம்பல்.
ஓய்.
வாங்க மோனிகா வாங்க. மோனிகா வா பிள்ளை.
எனக்கு அந்த கத்தரிக்காய் கறி வேண்டாம், எனக்கு வேண்டாம்.
வேண்டாம்மா நல்லா இருக்கும்மா.
ஆனா எனக்கு அந்த கத்தரிக்காய் கறி.
வேண்டாம்மா சொன்னா நான் எடுக்கிறேன். ஓகே வந்து ரெண்டு பேருக்கும் வந்து சாப்பாடு வந்து போட்டாச்சு. நாங்களும் வந்து இந்த வீடியோ வந்து முடிச்சு கொள்ள போகிறோம். என்னென்னு பார்த்து சரி ஆ நீங்கள் எடுக்க போறீங்களோ இதை? சரி ஏஞ்சம்மாக்கு நான் கத்திரிக்காய் எடுத்து போட்டால் புரும்பா வரும். ஏஞ்சம்மாக்கு புரும்பா போட்டு தரட்டாமா? ஆ சரி அப்போ ஏஞ்சம்மாக்கு வந்து கத்திரிக்காய் விட வேண்டாம், அவாக்கும் கத்திரிக்காய் விட வேண்டாமா? சரி அப்போ ஏஞ்சம்மாக்கு நான் புரும்பா போட்டு தரலாம். ஓகே நாங்களும் வந்து இந்த வீடியோ வந்து முடிச்சு கொள்ள போகிறோம். அனு ஓ என்ன அனுவுக்கு ஓகே என்ன ஞாயிற்றுக்கிழமை வந்து ஸ்பெஷலாக வந்து இப்படி எல்லாம் சமைச்சு இன்றைக்கு மழை பொழுதோட கழிச்சிட்டோம். அனு அனு வந்து காலை பிடிச்சி கொண்டே நிற்கிறார் பார்த்தீங்களா? ஓ என்னப்பா என்னப்பா நன்னாவோ நன்னா மாற்றி தரலாம். ஓகே இந்த வீடியோ பற்றி என்ன கத்தில் மாற்றி தரலாமா? இந்த வீடியோ பற்றி கருத்தை மறக்காம கொந்திக்கிறோம். தம்பி பாய் சொல்லிடுங்க இருக்கா. பாய் உங்கள் பாய் சொல்லிடுங்க. பாய் பாய் சொல்லுங்க பாய்.